அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெண்பூசணி லேகியம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெண்பூசணி லேகியம் என்பது சர்க்கரை, சீரகம், கொத்தமல்லி, கோஷ்டம், ஏலக்காய், ஜாதி பத்திரி, மிளகு, மாசிக்காய், அதிமதுரம், தாளிசப்பத்திரி, தேன், நெய், வெண்பூசணி சாறு, தென்னம்பாளை சாறு, தண்ணீர் விட்டான் கிழங்கு சாறு போன்ற சரக்குகள் சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்படுவது வெண்பூசணி லேகியமாகும். இந்த வெண்பூசணி லேகியத்தை தினமும் காலை மாலை என இரு வேளை 5 கிராம் முதல் 10 கிராம் வரை பயன்படுத்தலாம். இந்த வெண்பூசணி லேகியம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த வெண்பூசணி லேகியம் சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். உடலுக்கு மிகுந்த குளிர்ச்சி அளிக்கும். கண் எரிச்சல், கண் சூடு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீர்த்தாரை எரிச்சல், நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு போன்றவற்றை சரி செய்து உடல் சூட்டை தணிக்கும் தன்மையும் இந்த வெண்பூசணி லேகியத்திற்கு உண்டு. மஞ்சள் காமாலையை குணப்படுத்துகிறது. வெள்ளை வெட்டை நோயை சரி செய்கிறது. இந்த உடம்புல சதப்பிடிப்பே இல்லாதவங்களுக்கு இந்த வெண்பூசணி லேகியம் ஒரு வரப்பிரசாதம் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு உடலில் சதையை பிடிக்க செய்யும். தேராத உடலை கூட தேற்றும் சக்தி இந்த வெண்பூசணி லேகியத்திற்கு உண்டு. இரத்த பித்தத்தை சரி செய்கிறது. உடல் பலவீனத்தை சரி செய்து உடலை பலப்படுத்துகிறது. இதய நோயை தடுத்து இதயத்தை பலப்படுத்துகிறது. இரத்த உற்பத்தியை அதிகரிக்கிறது. எலும்புருக்கி நோயை சரி செய்கிறது. சிறுநீரகத்தில் கல் ஏற்படும் தன்மையை தடுக்கிறது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. இந்த நரம்பு சூட்டை தணித்து நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. ஆண்மை குறைவை சரி செய்கிறது. உடல் எடை அதிகரிக்க நினைப்பவர்களும் ரொம்ப ஒல்லியாக இருப்பவர்களும் இந்த வெண்பூசணி லேகியத்தை சாப்பிடுவது மிகவும் நல்லது. விந்தணு உற்பத்தியை அதிகரிக்கிறது. தூக்கத்தில் விந்து வெளியாதல், மலம் கழிக்கும் பொழுது விந்து வெளியாதல் போன்றவற்றை சரி செய்கிறது. தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறது. அஸ்தி வெட்டையை சரி செய்யும் தன்மையும் இந்த வெண்பூசணி லேகியத்திற்கு உண்டு. வெள்ளைப்படுதலை சரி செய்கிறது. சிறுநீரை பெருக்கும் தன்மையும் இந்த வெண்பூசணி லேகியத்திற்கு உண்டு. நம்மளுடைய வயிற்று பகுதியை கொழுமைப்படுத்துகிறது. பொதுவாக இந்த வெண்பூசணி லேகியம் உடலுக்கு அவ்வளவு நன்மை தரக்கூடியது. இந்த பதிவில் வெண்பூசணி லேகியத்தின் சில மருத்துவ குணங்களை பற்றி கூறியுள்ளேன். வெண்பூசணி லேகியத்தின் மருத்துவ பயன்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடியது. இந்த வெண்பூசணி லேகியம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.